என் அன்பு சகோதர சகோதரிகளே இப்ராஹிம் இப்னு அதுஹம் ரஹிமஹுல்லா என்ற ஒரு அறிஞர் பசரா நாட்டுடைய அறிஞர்களில் ஒருவராக இருந்தார் இந்த இப்ராஹிம் இப்னு அதுஹம் ரஹிமகுல்லா பசராவுடைய சந்தையில் ஒரு முறை சென்ற மக்கள் மக்களெல்லாம் அவரை சுற்றி கொண்டார்கள் ஷேக் அவர்களை எங்களுக்கெல்லாம் ஒரு கேள்வி இருக்கிறது பதில் வேண்டும் சொல்லுங்கள் என்று சொன்னார்கள் அப்போது மக்கள் கேட்டார்கள் நாங்கள் அல்லாஹுவை அழைக்கிறோம் ஆனால் அல்லாஹ் ரப்புலாலமீன் எங்களுடைய அழைப்பிற்கு பதில் கொடுப்பதில்லையே எங்களுடைய துஆாக்கல் அங்கீகரிக்கப்படுவதில்லையே ஏன் என்று கேட்டார்கள் இப்ராஹிம் இப்னு அதுஹம் ரஹிமகுல்லா அவர்கள் சொன்னார்கள் உங்களுடைய துஆாக்கள் அல்லாஹிடத்திலே அங்கீகரிக்கப்படவில்லை என்றால் இந்த பத்து விஷயத்தில் உங்களுடைய உள்ளங்கள் மரணித்திருக்கிறது இந்த பத்து விஷயத்தில் உங்களுடைய உள்ளங்கள் மரணமடைந்திருக்கிறது என்று கூறிவிட்டு அந்த பத்து விஷயங்களை எண்ணினார்கள் சொன்னார்கள் ஆரோஃப்தும்ல்லாஹ் அல்லாஹுவை நீங்கள் ரப்பென்பதை என்பதை அறிந்திருக்கிறீர்கள் அல்லாஹ் தான் என்னை படைத்தான் பரிபாலிக்கிறான் உணவளிக்கிறான் என்பதை அனைத்தையும் அறிந்திருக்கிறீர்கள் ஆனால் அல்லாவிற்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளையும் ஹக்குகளையும் கொடுப்பதில்லை அல்லாஹுடைய ஹக்கை நிறைவேற்றுவதில்லை அல்லாஹ் எதை விரும்புகிறானோ அதை நீங்கள் விரும்பவில்லை அல்லாஹ் எதை வெறுக்கிறானோ அதை நீங்கள் வெறுப்பதில்லை அல்லாஹுவை வெறுமனை ரப்பென்று ஏற்றுக்கொண்டு அல்லாஹுவிற்கு நிறைவேற்ற வேண்டிய கடமைகளை நிறைவேற்றாமல் இருந்து கொண்டிருக்கிறீர்கள் அல்லாஹுவை அறிந்திருக்கிறீர்கள் ஆனால் அவனுக்கு கொடுக்க வேண்டிய உரிமைகளை நீங்கள் கொடுப்பதில்லை இரண்டாவது சொன்னார்கள் தும் அன்னக்கும் தொகைப்பூன ரசூல் அல்லா சொல்லல்லாஹு அலிகு வசல்லம் நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறீர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லா சொல்லல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களை நாங்கள் எல்லோரும் நேசிக்கிறோம் என்று ஆனால் வ தரக்தும் அவர்களுடைய சுண்ணாவை நீங்கள் கைவிட்டு விடுகிறீர்கள் அல்லாஹ்வுடைய தூதரை நேசிக்கிறோம் என்று எல்லா முஸ்லீம்களும் சொல்கிறார்கள் ஆனால் அல்லாஹுடைய தூதருடைய நேசத்தின் உண்மையான அடையாளம் அவர்களை பின்பற்றுவதுதான் ஆனால் அல்லாஹுடைய தூதரை பின்பற்றாமல் அல்லாஹுடைய தூதரை நேசிக்கிறோம் என்று கூறி என்ன பலன் அதனால் தான் சொன்னார்கள் அல்லாஹுடைய தூதரை நேசிக்கிறோம் என்று எண்ணிக் கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் அல்லாஹுடைய தூதருடைய வழிமுறைகளை நீங்கள் கைவிட்டு விடுகிறீர்கள் மூன்றாவது சொன்னார்கள் கரத்துமுல் குர்ஆன் குர்ஆனை நீங்கள் எல்லோரும் ஓதுகிறீர்கள் வலம் தாமலூபே ஆனால் அதன்படி அமல் செய்வதில்லை குர்ஆன் வெறுமன ஓதுவதற்காக வெறுமனை நன்மைகளை தேடுவதற்காக வெறுமனை பறக்கத்தை தேடுவதற்கான புத்தகமாக மாற்றிவிட்டீர்கள் குர்ஆானின்படி என் வாழ்க்கை அமை என் வாழ்க்கையை அமைக்க வேண்டும் என்ற எண்ணமில்லாமல் அதிலிருந்து எந்த செயல்பாடுகளையும் எடுத்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள் குர்ஆனை ஓதுகிறீர்கள் ஆனால் அதன்படி அமல் செய்வதில்லை நான்காவதாக சொன்னார்கள் அக்கல் தும் நியம் அல்லா அல்லாஹ் கொடுக்கின்ற நியாயத்துடைய உணவுகளை சாப்பிடுகிறீர்கள் ஆனால் அல்லாவிற்கு கொடுக்க வேண்டிய நன்றியை நீங்கள் கொடுப்பதில்லை ஐந்தாவதாக சொன்னார்கள் கொல்தும் இன்ன ஷைத்தான அது நீங்கள் சொல்கிறீர்கள் ஷைத்தான் எங்களுடைய எதிரி என்று வலம் து ஆனால் ஷெய்தானுடைய கட்டளைகள் எதற்கும் மாறு செய்யாமல் அவனுடைய கட்டளைகளுக்கு அப்படியே அடிபணிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் ஷெய்தானை எதிரி என்று சொல்கிறீர்கள் ஆனால் அவனுக்கு நீங்கள் மாறு செய்வதில்லை ஆறாவதாக சொன்னார்கள் நீங்கள் சொர்க்கத்தை என்று நம்பிக்கை கொள்கிறீர்கள் ஆனால் அதற்குரிய அமல்கள் உங்களிடத்திலே இல்லை சொர்க்கம் உண்மை என்று சொல்கிறீர்கள் ஆனால் சொர்க்கத்திற்கு செல்வதற்கு என்ன அமல்களை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் சொன்னார்களோ அந்த அமல்களை நீங்கள் செய்வதில்லை ஏழாவதாக சொன்னார்கள் நரகம் உண்மை என்று சொல்கிறீர்கள் ஆனால் நரகத்திலிருந்து உங்களை பாதுகாப்பதற்கு அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் கூறிய அமல்களை விட்டு கொள்கிறீர்கள் எட்டாவதாக சொன்னார்கள் மரணம் உண்மை என்று சொல்கிறீர்கள் நான் மரணம் அடைவேன் என்பதை நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் வலம் தஸ்த அந்த மரணத்திற்காக எந்த தயாரிப்பும் உங்களிடத்திலே இல்லை மரணம் அடையப் போகிறோம் என்பதை எல்லோரும் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம் ஆனால் இன்று மரணமானால் என்ன தயாரிப்பு அந்த மரணத்தை நான் சந்திப்பதற்கு வேண்டுமென்பதை மறந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் ஒன்பதாவது சொன்னார்கள் பிறருடைய குறையில் நீங்கள் மூழ்கிக் கொண்டிருக்கிறீர்கள் தரத்தும் அழியூபக்கும் உங்களுடைய குறைகளை நீங்கள் கைவிட்டு விடுகிறீர்கள் ஆம் இன்று பலரை பார்த்தால் பிறர் என்ன செய்கிறார் அவர் என்ன செய்கிறார் அவர் ஏன் இப்படி செய்தார் அவர் ஏன் இப்படி செய்யக்கூடாது என்று அவருடைய பிறருடைய குறைகளை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கிறார்கள் அவர்களுடைய குறைகளை மறந்து விடுகிறார்கள் அதைத்தான் சொன்னார்கள் ஒன்பதாவதாக பிறருடைய குறைகளை நீங்கள் மூழ் பிறருடைய குறைகளில் நீங்கள் மூழ்கி கொண்டிருக்கிறீர்கள் உங்களுடைய குறைகளை மறந்து விடுகிறீர்கள் பத்தாவதாக சொன்னார்கள் தஃபன் மௌதாக்கும் உங்களில் மரணித்தவர்களை அடக்கம் செய்கிறீர்கள் ஓலம் த தபிரூபிகிம் அதை கொண்டு எந்த படிப்பனையும் நீங்கள் பெறவில்லை மரண மரணித்தவர்களை அடக்கம் செய்கிறீர்கள் ஆனால் நானும் இது போன்றுதான் அடக்கம் செய்யப்படுவேன் இது போன்ற மன்னரையை சந்திப்பேன் அதற்கான தயாரிப்புகள் வேண்டும் என்ற எந்த விழிப்புணர்வும் இல்லாமல் அந்த இடத்தை விட்டு வந்து மீண்டும் உலக வாழ்க்கையில் மூழ்கி விடுகிறீர்கள் இந்த பத்து காரணங்களுக்காக உங்களுடைய துஆக்கள் அங்கீகரிக்கப்படுவதில்லை இந்த பத்து காரணங்களில் உங்களுடைய உள்ளங்கள் மரணித்து விட்டதால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுடைய துஆக்களை அங்கீகரிப்பதில்லை இப்ராஹிம் அவர்கள் சொன்னார்கள் சொன்னே வாருங்கள் அதை பார்ப்போம் மீண்டும் அல்லாஹுவை ரப்ப என்று ஏற்றுக்கொண்டு கொண்டிருக்கிறீர்கள் உரிமைகளை நீங்கள் கொடுப்பதில்லை அல்லாஹுடைய தூதரை நேசிக்கிறோம் என்று சொல்கிறீர்கள் ஆனால் அவர்களுடைய வழிமுறைகளை கைவிட்டு விடுகிறீர்கள் குரானை ஓதுகிறீர்கள் அதன்படி செயல்படுவதில்லை அல்லாஹுடைய நியமத்தை சாப்பிடுகிறீர்கள் உண்ணுகிறீர்கள் ஆனால் அதற்குரிய நன்றிகளை செலுத்துவதில்லை எதிரி என்று சொல்கிறீர்கள் ஆனால் அவனுக்கு மாறு செய்வது சொர்க்கம் சொ்கண்மை என்று நம்பிக்கை கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் அதற்குரிய தயாரிப்புகள் உங்களிடத்தில் என்று கூறுகிறீர்கள் ஆனால் அதிலிருந்து பாதுகாப்பதற்குரிய அமல்கள் உங்களிடத்தில் சொல்கிறீர்கள் ஆனால் எந்த தயாரிப்பும் அதற்காக இல்லை நீங்கள் பிறருடைய குறையில் மூழ்குகிறீர்கள் உங்களுடைய குறைகளை மறந்துவிடுகிறீர்கள் மரணித்தவர்களை அடக்கம் செய்கிறீர்கள் ஆனால் எந்த படிப்பனையும் அதன் மூலமாக அடைவதில்லை என்று இப்ராஹிம் மிகப்பெரிய நல்லடியார்களில் ஒரு ஒருவர் தங்களுடைய ஹெக்மாவை கொண்டு தங்களுடைய ஆற்றலை கொண்டு தங்களுடைய நாவுகளால் இது போன்ற தன்மைகளை கூறி இந்த தன்மைகளிலெல்லாம் உங்களுடைய உள்ளங்கள் மரணித்து விட்டதால் அல்லாஹு ரப்புல்லாலமின் உங்களுடைய துவாக்களை அங்கீகரிப்பதில்லை என்ற குர்ஆன் சுன்னாவின் அடிப்படையில் இப்ராஹிம் இபுன் அதுஹம் ரஹிமகுல்லா இந்த நிகழ்வுகளை இந்த இந்த விஷயங்களை எம்மிடத்தில் கூறினார்கள் அல்லாஹ் ஆலமின் இந்த விஷயங்களிலிருந்து எம்மை தூய்மைப்படுத்துவானாக அல்லாஹுவை அறிந்து அவனுக்கு முறையான உரிமைகளை கொடுப்பதற்கும் அல்லாஹுடைய தூதரை நேசித்து அவர்களை பின்பற்றுவதற்கும் குர்ஆனை ஓதி அதன்படி செயல்படுவதற்கும் அல்லாஹுடைய நியமத்தை சாப்பிட்டு அதற்கு நன்றி செலுத்துவதற்கும் ஷைத்தானை எதிரியாக எண்ணி அவனுக்கு மாறு செய்வதற்கும் நர சொர்க்கம் உண்மை என்று கூறி அதற்கு செயல்படுவதற்கும் நரகம் உண்மை என்று கூறி அதிலிருந்து பாதுகாப்பதற்குரிய அமல்களை தேடுவதற்கும் மரணம் உண்மை என்று கூறி அதற்குரிய தயாரிப்புகளை செய்வதற்கும் பிறருடைய குறைகளை விட்டு எம்முடைய குறைகளை மட்டுமே ஆராய்வதற்கும் மரணித்தவர்களை அடக்கம் செய்து அதிலிருந்து படிப்பினைகளை பெறுவதற்கும் அல்லாஹ் ரப்புல்லாலமீன் எனக்கும் உங்களுக்கு اقول قولي هذا استغفر الله لي ولكم السلام عليكم ورحمه الله وبركاته